உங்களில் ஒரு மனிதர் தூக்கத்திலிருந்து எழுந்து விட்டால், உங்களில் ஒரு மனிதர் தூக்கத்திலிருந்து எழுந்து விட்டால் அவர் வுது செய்யட்டும். வுது செய்கிற நேரம் ஃபல் யஸ்தன்சிர் ஸலாசன், குறிப்பாக மூக்கு இருக்குத்தானே, அந்த மூக்குக்கு 3 விடுத்தம் தண்ணீரை செலுத்தி அவர் சீறி விடட்டும். ஏன் தெரியுமா? ஃபஇன்ன ஷைத்தான யபீத்து அலா ஹைஷூமிஹி. ஏன் என்று சொன்னால் ஷைத்தான் இருக்கிறான் தானே, இரவையில் மனிதனுடைய மூக்குல தான் என்ன செய்கிறான், அவன் காலத்தை கழிக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெரும்பாலும் இந்த மூக்கு இருக்குத்தானே, மூக்கு நீங்க முழுக்க தூங்கினா கூட உங்களோட உடம்பு முழுக்க ரெஸ்ட் ஆகிடும். உங்களோட உடம்பை இயக்கிறதுக்குள்ள ஒரே சாதனை இந்த மூக்கு மட்டும்தான். இந்த மூக்கு தான் முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதனால சைத்தானும் ரத்த நாளம் முழுக்க ஓடிக்கிட்டு தானே இருக்கிறான். அவனும் ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமே, அவன் தூங்க இயலாதே, அவன் மூக்குல தான் வந்து என்ன செய்யறது, தங்கி கல்றது. இந்த மூக்கு வேலை செய்யலைன்னா நீங்க மௌத்தா போயிருவீங்க. இந்த மூக்கு வேலை செய்யலண்டா நீங்க மௌத்தா போயிருவீங்க. அப்ப இந்த மூக்கு இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. உங்களோட உடம்புக்கு வரக்கூடிய அழுக்குகள் மாச்சல்கள் எல்லாம் இங்க மூக்கு வழியால தான் என்ன செய்ய போகுது, போக போகுது. பொதுவாகவே நீங்க சும்மா உங்களை டெஸ்ட் பண்றதுக்கு பாருங்க, இரவையில ஒரு காலத்துல நம்ம குப்பி லாம்பு பத்த வச்சுட்டு படுப்போம். இஸ்லாம் அதை நெருப்ப வச்சுட்டு படுக்கிறத தடுத்து இருக்குது. நம்ம இருந்த நடைமுறையை சொல்றேன். குப்பியை பத்த வச்சுட்டு தூங்குவோம். நம்ம தூங்கி எழும்பி காலையில மூக்க தொடச்சிங்கன்னு சொன்னா மூக்கு முழுக்க என்ன செய்யும், கருப்பா இருக்கும். ஏண்டா மூக்கு மட்டும்தானே வேலை செய்யும், உள்ளதெல்லாம் மூக்கால தான் இழுபடுறது. இஸ்லாம் பாருங்க மனுஷனுக்கு சொல்லுதோ, காலை நேரத்தை நீ அடைந்து விட்டால், தூங்கி எழும்பி விட்டால் நீ மூக்குக்கு 3 தடவை தண்ணியை செலுத்தி சீரோணும். ஆட்டோமேட்டிக்கா என்ன, மனுஷன் துப்புரவாகுவதற்கான வழியை இஸ்லாம் காட்டி தருகிறது.